100 சாதி மறுப்பு திருமணம் செய்த இணையர்களை தேர்ந்தெடுத்து நமது கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் தகைசால் தமிழர் தோழர் nallakannu ஐயா வந்து கையெழுத்திட்ட சான்றிதழ் வந்து அந்த இணையர்களுக்கு வந்து வழங்க உள்ளோம். காதல் ஒழியணும்னா ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன பண்ணோம்னா காதல் திருமணம் தான் அதுக்கு தீர்வுன்றதுனால இந்த நிகழ்வு வந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். அதனால வந்து
பிப்ரவரி 14 பிப்ரவரி 14 காதலர் தின கொண்டாட்டத்தில்.
வணக்கம், என்னுடைய பேர் மேரி திவ்யா. இந்திய மாதர் சம்மேளனம் தென் சென்னை மாவட்டத்தோட மாவட்ட செயலாளர். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷமாக வந்து சாதிய ஆவண படுகொலை வந்து ரொம்ப பெருகிட்டே இருக்குது. நம்ம தினம் தினம் நியூஸ் பேப்பர்லேயும் டிவிலையும் வந்து ஒரு நாள் கூட இந்த மாதிரி செய்திகளை கேட்காத நாளே இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த இந்துத்துவா பாசிசம் மோடி அரசும் வந்து மதத்தின் பேர்லையும் சாதியின் பேர்லையும் ஒரு பெரிய அரசியலே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதிர்த்து காதலை கொண்டாடணும், காதலர்களை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக வரும் பிப்ரவரி 14 காதலர் தினத்தை முன்னிட்டு காதலை போற்றுவோம் மனிதம் காப்போன்ற தலைப்பில் வந்து காதலர் தினத்தை வந்து நாங்கள் அனைத்திந்திய இளையோர் பெருமன்றமும் இந்திய மாதர் சம்மேளனமும் இணைந்து இந்த காதலர் தின விழாவை வந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். அந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா சாதியம் கொல்லும் காதல் வெல்லும் அப்படின்ட்டு ஒரு தலைப்பில் புகைப்பட கண்காட்சி நடைபெற உள்ளது. இந்த புகைப்பட கண்காட்சியில் இந்த சாதிய ஆவண படுகொலையினால் இறந்து போன நபர்களோட புகைப்படமும், காதல் வெல்லுன்ற தலைப்பில் வந்து காதல் திருமணம் பண்ண தலைவர்கள் முன்னோடிகளோட புகைப்பட கண்காட்சியும் நடைபெற உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாதிய ஆவண படுகொலை பண்ணுறதுனால ஏற்கனவே வந்து சாதிய திருமணம் பண்ண தம்பதிகள் வந்து அவங்களோட உயிருக்கு வந்து நிறைய த்ரெட்டனிங் இருக்கிறதுனால ஸோ இந்த மாதிரி காதல் திருமணம் பண்ணவங்களோட சமூக பாதுகாப்புக்காக தமிழ்நாட்டில் வந்து தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னு ஒரு கையெழுத்து இயக்கமும் நாங்கள் வந்து திட்டமிட்டிருக்கோம். அது இல்லாமல் காதலை கொண்டாடுவோம்ன்றதுனால இந்த நிகழ்வு வந்து ஒரு கொண்டாட்டமாக இருக்கிறதுனால நிறைய கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு 100 சாதி மறுப்பு திருமணம் செய்த இணையர்களை தேர்ந்தெடுத்து நமது கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் தகைசால் தமிழர் தோழர் nallakannu ஐயா வந்து கையெழுத்திட்ட சான்றிதழ் வந்து அந்த இணையர்களுக்கு வந்து வழங்க உள்ளோம். காதல் ஒழியணும்னா ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன பண்ணோம்னா காதல் திருமணம் தான் அதுக்கு தீர்வுன்றதுனால இந்த நிகழ்வு வந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். அதனால வந்து ஒரு இந்த காதல் சாதி ஆவண படுகொலைக்கு எதிராக ஒரு தனி தீர்மானமும் இந்த நிகழ்வுல வந்து இயற்ற உள்ளோம். இந்த நிகழ்வுக்கு வந்து இந்த களத்துல சாதி தொடர்பாக சாதியை ஒழிக்கணும்னு போராடுற நிறைய சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து நாங்கள் இந்த நிகழ்வுக்கு வந்து கூப்பிட்டுருக்கோம். அதனால அனைத்து தோழர்களும் பொதுமக்களும் இந்த நிகழ்வினை வந்து கண்டுகளிக்குமாறு, இந்த காதலை வந்து வளர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு வந்து அதனோட துவக்க விழாவாக அந்த இணையர்களுக்கு வழங்குற சான்றிதழை நமது ஐயா வந்து இன்னைக்கு கையெழுத்திட்டு இந்த நிகழ்வை வந்து துவக்கி வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை நடத்துறது வந்து அனைத்து இந்திய இளையோர் பெருமன்றம் AIYF-உம் இந்திய மாத தேசிய சம்மேளனமும் இணைந்து இந்த நிகழ்வை நடத்துகிறோம். நன்றி.